சங்கீதம் பத்து பன்னிரண்டு. கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் எழுந்தருளும் ஆண்டவரே. ஒடுக்கப்பட்டு நெருக்கப்படுகிற பிள்ளைகளை நீர் மறவாமல் ஆண்டவரே, ஐயா உம்முடைய பிள்ளைகளுக்காய் இன்றைக்கு எழுந்தருள வேணும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிற மெய்யான தகப்பன் நீர் ஆண்டவரே. ஐயா, பல விதமான வழிகளிலே ஆண்டவரே நெருக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளி இன்றைக்கு அவர்களுக்காக யுத்தம் பண்ணி அவருடைய தலைகளை நீர் நிமிர செய்ய போகிறபடியால் நன்றி.
நன்றி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.